அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம கவிஞர் முடியரசன் அவர்களினுடைய படைப்புகள் பார்க்கலாம். நீங்கள் டிஎன்டிஇடிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். முடியரசன் கவிதைகள், கவியரங்கில் முடியரசன், வள்ளுவர் கோட்டம், ஞாயிறும் திங்களும், பூங்கொடி, மனிதனை தேடுகின்றேன், மனிதனை கண்டு கொண்டேன், நெஞ்சு பொறுக்கவில்லையே, எப்படி வளரும் தமிழ், தமிழ் வழிபாடு, தமிழ் முழக்கம், தாய்மொழியை காப்போம், புதியதொரு விதி செய்வோம், ஊன்றுகோல், நெஞ்சில் பூத்தவை, வீரகாவியம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. தொடர்ந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். காவிய பாவை, பாடும் குயில். முடியரசன் அவர்களினுடைய சிறுகதை தொகுப்பு பார்க்கலாம். எக்கோவின் காதல். முடியரசன் அவர்களுடைய நாடகம் இளம் பெருவதி. முடியரசன் அவர்களினுடைய கடித தொகுப்பு பார்க்கலாம். அன்புள்ள இளவரசனுக்கு, அன்புள்ள பாண்டியனுக்கு. முடியரசன் அவர்களுடைய சுயசரிதை, அதாவது தன் வரலாறு, ஒரு பாட்டு பறவையின் வாழ்க்கை பயணம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.